மாவட்டத்தில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவில். ஒவ்வொரு ஆண்டும் சபரிமலையில் கார்த்திகை, மார்கழி மாதங்களில் நடைபெறும் மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜையில் கலந்து உலகம் முழுவதிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவது வழக்கம். சபரிமலைக்கு வரும் ஐயப்ப பக்தர்களுக்கு வழிகாட்டுவதற்காக AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் இயங்கும் சுவாமி சாட்போட் என்ற புதிய மொபைல் ஆப்பை கேரள அரசு அறிமுகம் செய்துள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் 2024ஆம் ஆண்டிற்கான மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக கோவில் நடை நவம்பர் 15ஆம் தேதி திறக்கப்பட்டது. கார்த்திகை முதல் தேதியான நவம்பர் 16ஆம் தேதி அதிகாலை 3 மணி துவங்கி சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்வதற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். கடந்த ஆண்டை விட சபரிமலையில் பக்தர்கள் கூட்டம் இந்த ஆண்டு அதிகரித்து காணப்படுவதாகவும் முதல் 9 நாட்களிலேயே 6.15 லட்சம் பேர் சாமி தரிசனம் செய்துள்ளதாகவும் இதனால் கோவில் வருமானமும் கடந்த ஆண்டை விட 3 மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு சமீபத்தில் தகவல் வெளியிட்டது. தமிழ்நாடு அரசுக்கு பத்தனம்திட்டா மாவட்ட ஆட்சியர் எழுதியிருந்த கடிதத்தில் தமிழ்நாட்டிலிருந்து வரும் ஐயப்ப பக்தர்களுக்கு ஏதேனும் இடர்பாடுகள் ஏற்பட்டால் அதனை சரி செய்ய சுவாமி சாட்போர்டு என்ற வாட்ஸ்அப் செயலி உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். ஐயப்பன் கோயில் திறந்திருக்கும் நேரங்கள், பூஜை நேரங்கள், அருகிலுள்ள கோயில்கள், தங்குமிடங்கள், மருத்துவம், உணவகங்கள், விமான நிலையம், ரயில் நிலையம், பேருந்து நிலையம் ஆகிய தகவல்களையும் கேரள மாநில அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் வந்து செல்லும் நேரங்களையும் எளிதில் அறிந்து கொள்ள முடியும் என்றும் பத்தனம்திட்டா மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் சபரிமலையில் மழை, குளிர் இருந்து வந்தாலும் நாளுக்கு நாள் ஐயப்ப பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இதனால் சபரிமலையில் கூட்டம் அலைமோதுகிறது. பாதுகாப்பு ஏற்பாடுகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சபரிமலை சன்னிதானம், பம்பை உள்ளிட்ட பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் இருக்கும் போலீசார் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஷிப்ட் முறையில் மாற்றப்பட்டு அவர்களுக்கு ஓய்வு வழங்கப்பட்டு வருகிறது. ஒரு டீம் ஓய்வில் இருக்கும்போது அடுத்த டீம் பணியமர்த்தப்படுவார்கள். சபரிமலை 18ஆம் படியில் பக்தர்களை ஏற்றிவிடுவது, சன்னிதானத்தில் கூட்ட நெரிசல் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது, பக்தர்கள் விரைந்து தரிசனம் செய்ய உதவுவது உள்ளிட்ட பணிகளை பாதுகாப்பு பணியில் இருக்கும் போலீசார் மேற்கொள்வது வழக்கம். அப்படி சபரிமலை சன்னிதானத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த முதல் பேட்ச் போலீசார் 23 பேர் சமீபத்தில் பகல் 1 மணி முதல் 3 மணி வரை கோவில் நடை சாத்தப்பட்டிருந்த சமயத்தில் புனிதமான 18ஆம் படி மீது குரூப்பாக நின்று போட்டோஷூட் நடத்தியுள்ளனர். இந்த போட்டோக்கள் கேரள சோசியல் மீடியாக்கள் பரவி செம வைரலாகி வருகிறது. சபரிமலையில் நடைபெறும் மிக காஸ்ட்லியான பூஜை படி பூஜை தான். கார்த்திகை மாதம் நடைபெறும் மண்டல பூஜையின் போது மட்டுமல்ல, ஒவ்வொரு மாத பிறப்பின் போதும் 5 நாட்கள் சபரிமலை ஐயப்பன் கோவில் திறக்கப்படும் போதும் இந்த புனிதமான 18 படிகளுக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு அவற்றின் புனித மற்றும் தெய்வீக தன்மை பாதுகாக்கப்பட்டு வருகிறது. தங்க தகடுகளால் மூடப்பட்டிருக்கும் இந்த 18 படிகளில் ஒவ்வொரு படியும் ஒவ்வொரு தெய்வம் குடிக்கொண்டிருப்பதாக ஐதீகம். மாலை அணிந்து இருமுடி சுமந்து வரும் பக்தர்கள் மட்டும்தான் 18ஆம் படி ஏற அனுமதிக்கப்படுவார்கள். இந்த 18 படி ஏறி சென்று சுவாமி ஐயப்பனை தரிசிப்பவர்களின் வாழ்க்கை எவ்வளவு கீழான நிலையில் இருந்தாலும் அவர்களை சுவாமி ஐயப்பன் வாழ்க்கையில் படிப்படியாக ஏற்றி வைப்பார் என்பது பக்தர்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை. இப்படிப்பட்ட சிறப்புமிக்க 18ஆம் படியில் போலீசார் போட்டோ ஷூட் நடத்தியதற்கு கேரள விஸ்வ இந்து பரிஷத், கேரள கோவில்கள் பாதுகாப்பு கமிட்டி ஆகியவை கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. இந்த சம்பவம் ஐயப்ப பக்தர்களிடம் அதிருப்தியையும் எதிர்ப்பையும் பெற்றுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக கேரள கோர்ட் போலீசாருக்கு கேள்வி எழுப்பியதுடன் கண்டனமும் தெரிவித்துள்ளது. உள்நோக்கத்துடன் செய்யவில்லை என்றாலும் போலீசாரின் இந்த செயலை ஏற்க முடியாது. பக்தர்களின் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்து பணியாற்ற வேண்டிய போலீசார் இந்த செயல் கண்டனத்திற்குரியது என தெரிவித்துள்ளது. ஆனால் அவர்களுக்கு தண்டனை அளிப்பது தொடர்பான எந்த உத்தரவையும் கோர்ட் வழங்கவில்லை. குறிப்பிட்ட இந்த நாளில் மட்டும் சபரிமலையில் 74,463 பேர் சாமி தரிசனம் செய்துள்ளதாக தேவசம் போர்டு கோர்ட்டில் தெரிவித்துள்ளது. அதேபோல் மாளிகைபுரத்தில் தேங்காய் உருட்டி விடுவது என்பது சபரிமலை வழிபாட்டு சடங்கு முறைகளில் கிடையாது. இதுபோன்ற தவறான வழிபாட்டு முறைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் தேவசம் போர்டை ஐகோர்ட் கேட்டுக் கொண்டுள்ளது. இதற்கு முன்பும் பம்பையில் துணிகளை கழற்றிவிடும் பழக்கம் சபரிமலை வழிபாட்டு முறையில் இல்லாததால் பம்பையில் ஐயப்ப பக்தர்கள் யாரும் துணிகளை போட்டு அசுத்தம் செய்ய வேண்டாம் என தேவசம் போர்டு சார்பில் பக்தர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. இந்நிலையில் போட்டோ ஷூட் நடத்திய திருவனந்தபுரம் ACP காம்பை சேர்ந்த 23 போலீசாரும் கண்ணூர் KAP 4 பயிற்சி மையத்திற்கு மாற்றப்பட்டுள்ளனர். அங்கு அவர்களுக்கு ஒழுக்க நெறிகளை கற்றுத்தரும் பயிற்சி வழங்கப்படவும் சபரிமலை சன்னிதானம் ADPG Sreejith உத்தரவிட்டுள்ளார். ஆனால் இந்த பயிற்சி நடவடிக்கை எத்தனை நாட்களுக்கு தொடரும் என அவர் எதையும் குறிப்பிடவில்லை. மேலும் 23 போலீசார் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.